மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயன்ல தொடர்ந்து ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, Choli Prasannam என்பதையும் தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து பார்த்து ஆதரவு தரணும். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும். அந்த வகையில் ஒரு அருமையான ஒரு நிகழ்வுங்க, பக்தி இறைவனை நோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு செயல். அவன் அருள் இருந்தால் மட்டுமே அவனை நோக்கி நம்மால் நகர முடியும். அந்த வகையில் இறைவனை அடைவதற்கு வாழ்க்கையில் எல்லோருக்குமே எல்லாமே கிடைத்து விடுமா? அந்த நம்பிக்கை நம்ம யார் யார் மேலமோ வைக்கிறோம். மனைவி மீது, கணவன் மீது, உறவினர் மீது, பிள்ளைகள் மீது, எத்தனையோ பேர்களை எல்லாம் மீது நாம் நம்பிக்கை வைக்கும்போது அந்த நம்பிக்கை நம்மை விட்டு நகரும் பொழுது இந்த மனம் வைக்க வேண்டிய ஒரு நம்பிக்கை யார் மேலே தெரியுங்களா? இறைவன் மேலே. ஒரு நிகழ்வுங்க. இதை நினைக்கும் பொழுது, இதை பார்க்கும் பொழுது, இதை படிக்கின்ற பொழுது என் மனம் புல்லரித்து போகின்றது. மனம் ஒரு லேசாயிடுது, மனம் ஒரு அமைதி பெறுகின்றது. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நம்முடைய முன்னோர்கள்லாம் அவங்க வாழ்க்கையில சந்திச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இறைவனை நண்பனாக, சகோதரனாக, உறவாக எல்லாம் வழிபாடு செய்திருக்கின்றார்கள், குருவாக வழிபாடு செய்திருக்கின்றார்கள். ஆனால் ஒருத்தர் பாருங்களேன், அந்த இறைவனை இறைவியாக, அது இறைவியாக மட்டுமல்ல, தன் மகளாக நினைத்து உருகியதைத்தானே இப்படி சொல்ல போறேன். இந்த நிலையிலிருந்து இறைவனை வழிபடுவோமானால் இறைவனை நோக்கி நாம் நகர்வது மிக எளிதாகிவிடும். இறைவன் நம்மை நோக்கி வருவது அதைவிட எளிதாகிவிடும். இறைவன் வசப்படுவான். இறைவனை அடைவதற்கு தவமோ ஜபமோ யோகங்களோ எதுவுமே தேவையில்லைங்க. அந்த தூய்மையான பக்தி இதயத்தில், அதுதான் சொன்னாங்க Vishnu Sahasranamத்தில் சொல்லுவாங்க, யோகி கிருத்யா நகமியம் வந்தே விஷ்ணு பவ பயங்கரம் சர்வலோகைகநாதம் என்று சொல்வார் பீஷ்மர். அந்த வகையில் பார்க்கும்போது இறைவனை இதயத்தில் நிறுத்தினால் மட்டும் போறாது, கோடிக்கணக்கான மந்திரங்களை ஜபம் செய்தால் மட்டும் போராது, ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு இறைவன் நெருங்கினால் மட்டும் போகாது. இந்த நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில ஒரு சின்ன சலனத்தை பக்தி ஏற்படுத்துமாயினால் அது ஒரு தவம்தான், ஒரு நிகழ்வு, ஒரு அற்புதமான நிகழ்வு. எப்பெல்லாம் அசுர சக்தி தலை தூக்கும் பொழுதெல்லாம் அந்த அசுர சக்தியை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பரம்பொருள் ஏதோ ஒரு வடிவத்தில் இந்த பூமியை நோக்கி நகர்கின்றது.
அந்த வகையில் நகர்ந்தது தான் கம்சன். கம்சன் என்பவன் அறிவு மட்டுமல்ல, ஆற்றல் மட்டுமல்ல, கர்வம் எல்லை மீறி போகும் பொழுது அவருடைய நிலை தன்னால் இவருக்கு இந்த நிலையில் வரும் பொழுது உயிருக்கு ஆபத்து விடும். மன்னனாக இருந்தால் என்ன, சராசரி மனிதனாக இருந்தால் என்ன, உயிர் பயம் முக்கியம்தானே, வாழ்வதற்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று தானே. அப்படிப்பட்ட அந்த கம்சன் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காக தன் சகோதரி என்றும் பாராமல் அவளை சிறையில் அடைத்ததோடு அவளுக்கு பிறக்கின்ற 7 குழந்தைகளையும் கொல்ல முயற்சிக்கின்றார். 8வது குழந்தை, அந்த 8வது குழந்தை அங்குதான் விளையாடுகின்றது. அந்த திரு நின்று விளையாடுகின்றது. ஒரு அற்புதமான சக்தி. அந்த பரம்பொருள் அவளுக்கு குழந்தையாக அந்த வசுதேவருக்கு பிறக்கின்றது. அந்த குழந்தை 8வது குழந்தை. அந்த குழந்தையை கொண்டு போய் அருகில் உள்ள நந்தகோபன் அந்த யசோதையினுடைய இடத்திற்குள்ளே வைத்து விட வேண்டும். அங்குதான் ஒரு நிகழ்வு, ஒரு அற்புதமான சக்தி. கண்ணன் பிறந்த வேளையில் கண்ணையினுடைய அம்சம், கண்ணனுடைய ஒரு மாயத்தன்மையின் வடிவமாக ஒரு தெய்வ சக்தி பிறக்கின்றது. அது பெண்மையின் வடிவமாக பிறக்கின்றது. அந்த குழந்தையை எடுத்து வர வசுதேவர் முற்படுகின்றார். அடர்ந்த கடுமையான மழைங்க, கடுமையான மழையில் அந்த குழந்தையை தூக்கி கூடையில் வைத்து கண்ணனை அங்கே இடமாற்றி விட்டு வருகின்றார். அந்த பெண் குழந்தை சிரிக்கின்றது, உற்று பார்க்கின்றது. அந்த மழை தன் மீது படாமல் ஆதிசேஷன் படமாக நகர்ந்து வருவதை பார்க்கின்றது. அரண்மனைக்கு வருகின்றது, சிறைக்கூடத்திற்கு வருகின்றது. அந்த நிலையில வருகின்றான் கம்சன். ஆகா, 8வது குழந்தை, இந்த குழந்தை பெண் குழந்தையாகி போய்விட்டதே என்றெல்லாம் அவன் மரணம் சலனப்படவில்லை, பரிதாபப்படவில்லை, பச்சாதாபப்படவில்லை. அந்த குழந்தையை கொல்ல முற்படுகிற விதி அங்கு விளையாடுகின்றது. தன்னுடைய வலது கரத்தால் அந்த குழந்தையினுடைய கால்களை பிடித்து உயர தூக்கி வீசி தரையிலே மோதி கொன்றுவிட துணிகின்ற பொழுது அந்த குழந்தை அவன் கையை விட்டு ஜன்னல் வழியாக பறந்து போகின்றது. பறந்து போகின்ற அந்த குழந்தை வானத்திலே தோன்றது. கம்சா, கொஞ்சம் அமைதியாக இருந்துவிடு, அற்புதமான வாய்ப்புகள் உனக்கு இறையருளால் கிடைத்துள்ளன, அதை வீணாக போய்விடாது, தயவு செய்து கவனமாக என்று கூறிய பொழுது அசுரன் அலறி விடுகின்றான். அந்த மாயை சொல்கின்றது, கம்சா, தர்மம் எப்பெல்லாம் தாழ்ந்து போகின்றதோ, தர்மம் எப்பெல்லாம் பாதிக்கப்படுகிறதோ அப்பொழுது ஒரு சக்தி தோன்றும். அந்த சக்தி தோன்றிவிட்டது, அந்த சக்தியானது இடமாறிவிட்டது என்று கூறி மறைகின்றது. இதுக்கப்புறம் தாங்க நான் சொல்ல போறேன். இதுதான் பக்தியின் உச்சம். அந்த கம்ச அந்த நிகழ்வுல அந்த கண்ணன் பிறப்பின் ரகசியத்துல இதை யாருமே சரியாக கவனிப்பதில்லை, உற்று நோக்குவதில்லை. பக்தி இங்கு தொடங்குகின்றது, இங்குதான் நிறைவு பெறுகின்றது. கண்ணன் அங்கே ஆடுகின்றான், அற்புதமான நடனம் புரிகின்றான். ஆனாலும் கூட என் மனதில் இந்த ஒரு இடங்க மாயா, இதுதான் ஒரு அற்புதமான சக்தி. மாயா மாயா விஷ்ணு மாயா என்று நாம் சொல்கின்றோமே, மாயன் என்பவன் விஷ்ணு மாயன்.
ஆனால் அந்த மாயனை நாம் எல்லாம் வழிபாடு செய்கின்றோம். அதே நேரத்தில் இந்த மாயா என்பவள் என் அன்னை துர்கா பரமேஸ்வரி. ஒரு நிகழ்வு, இந்த ஒரு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்தை நீங்கள் கவனமாக கேட்டீங்கன்னா இறைவனை அடைவதற்கும் இறைவனை நெருங்குவதற்கும் பக்தி கொள்வதற்கும் பாசத்தை வெளிப்படுத்துவதற்கும் இந்த பூமியில் நாம் வாழ்ந்த பலனை அனுபவிப்பதற்கும் வாழுகின்ற காலம் மட்டுமல்ல, வாழ்வுக்கு அப்புறம் ஒரு இடம் இருக்கின்றல்லவா, அங்கு நோக்கி நகரும் பொழுது நம் மனம் ஒரு சாந்தி அமைதியான நிலை அடையும். அதுதான் மாயா. என் அன்னை மாயா இந்த பூமியில் தான் வந்த கடமை முடிந்து விட்டதே என்று நகரம் முற்படுகின்றார். நகருவதற்கு முன் தான் பிறந்த இடத்தை நோக்கி நகர்கின்றார். அந்த இடத்தை நோக்கி வரும் பொழுது ஒரு வசுதேவர் தன்னை மறந்து இருக்கிறார். அம்மா அவர் பார்க்கின்றார். பார்த்து அந்த தேவி நகர்கின்றார் வானத்தை நோக்கி. அப்பொழுது அம்மா என்று அழைக்கின்றார் வசுதேவர். அதாவது அந்த அம்மா என்ற ஒரு வார்த்தை, என்னை காப்பாற்றினாயே, என்னுடைய கடைசி வம்சத்தை காப்பாற்றினாயே என்று அவர் மனதுக்குள்ளே நினைக்கும் பொழுதுதான் அந்த இடத்துல வருகின்றார் என் தாய் மாயா. அந்த நேரத்தில் அந்த நந்தகோபன் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் இருக்கக்கூடியவன் அங்குதான் கண்ணன் வளர்கின்றார், அங்குதான் என் தாய் பிறக்கின்றார் அந்த அன்னை மாயா. அந்த மாயா கடைசி முறையாக திரும்பி பார்க்கின்றார். பார்க்கும் பொழுது அங்கே நந்தகோபன் நிற்கின்றார். கண்களில் கண்ணீர், கண்களில் உள்ள ஆனந்த கண்ணீர், மனம் உருகுகின்றது, மெய் உருகுகிறது. அம்மா அம்மா என்று அலற்றுகின்றார். தான் வந்த வேலை முடிந்தது என்று மாயா நகரும் பொழுது அம்மா என்கின்றார். அந்த நகருகின்ற அந்த மாயானவர் என் அன்னை துர்கா பரமேஸ்வரி அவர் திரும்பி பார்க்கின்றார். அம்மா, என்னுடைய வம்சத்தில் இங்கு வந்து பிறந்தாயே, வந்தவன் வந்தவன் நிற்கவில்லையே, நகர்கின்றாயே, உன்னை இனி எப்பொழுது பார்ப்போம், எங்கள் குல கொழுந்தே என்றெல்லாம் அவர் கண்ணீர் சிந்துகின்றார். ஆதிசக்தி பராசக்தி மும்மூர்த்திகளுக்கும் முதன்மையானவர். அந்த மூன்று மூர்த்திகளுக்கும் சக்தியை தரக்கூடியவர் லலிதா சகஸ்ரநாமத்தில் அம்மா என்று அழைக்கப்படுகின்ற அந்த துர்கா பரமேஸ்வரி. அந்த மாயா திரும்பி பார்க்கின்றார், நெகிழ்ந்து போகின்றார். என்னை எத்தனையோ பேர் வழிபட்டிருக்காங்க. மந்திர சாஸ்திரங்கள்லையும் வேதங்கள்லையும் தவத்திலையும் ஹோமங்கள் மூலமாலாம் என்னை நெருங்க பார்த்திருக்கின்றார். ஆனால் ஒரு வார்த்தை அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த நந்தகோபன் அம்மா என்ற ஒரு வார்த்தை, அதுதான் பக்திங்க. அதனாலதான் லலிதா சகஸ்ரநாமத்திற்கு 1000 நாமக்கள் இருந்தாலும் கூட அம்மா என்று அழைக்கின்றார். அதை மாத்ரே என்று சொல்கின்றோம். அந்த வகையில அந்த மாயை, அந்த கண்ணனுடைய மாயை நகரும் பொழுது இவர் அழைத்த குரல் கேட்டு, அதாவது பாசங்க, பாசம் என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, பெண்மைக்கு மட்டுமல்ல, அந்த பராசக்திக்கும் உண்டு என்பதை நிரூபிக்கின்றதா அந்த மாயா சற்று திரும்பி பார்க்கின்றார். நந்தகோபனை பார்க்கின்றார். அவரால் நகரக்கூட முடியவில்லை. நம்ம எத்தனையோ மந்திர சாஸ்திரங்களை எல்லாம் கட்டிப்பட முயற்சி பண்ணுகின்றார்கள். அத்தனை கட்டுகளுக்கு விடுபட்ட நான் இந்த நந்தகோபன் அடிக்கின்ற அந்த பாசம் என்ற பக்தி என்ற என்னால் நகர முடியவில்லையே என்ற அந்த துர்கா பரமேஸ்வரி, அந்த மாயை விஷ்ணு மாயா, அவர் திரும்பி பார்க்கின்றார். திரும்பி பார்க்கின்ற போது அவர் இதயம், அந்த இதயத்தில் இருந்து அப்படின்னு நெகிழ்ந்து போகின்றார். நந்தகோபால் சொல்ற, அம்மா எங்கள் குல கொழுந்தே நீ நகர்ந்து செல்கின்றாயே, இனி உன்னை எப்பொழுது பார்ப்போம், எங்கள் வாழ்வுக்கு வந்த ஒரு தெய்வமே என்றெல்லாம் அவர் புலம்புகின்றார், அழுதுகின்றார், கண்களில் கண்ணீரை ஆறாக சொரிகின்றார். மாயை திரும்பி பார்க்கின்றார், புன்னகை பூக்கின்றார், நகர்ந்து செல்கின்றார். துர்கா பரமேஸ்வரியாக, உக்ர ரூபிணியாக, தன்னுடைய 4 4 8 கரங்களிலும் ஆயுதம் தாங்கிய ஒரு அற்புத வடிவமாக, கவலைப்படாதே நந்தகோபா, உலக நலன் பொருட்டே கண்ணன் இந்த பூமியில் அவதரித்திருக்கின்றான். கண்ணனின் ஒரு அம்சம்தான், கண்ணனுடைய ஒரு பெண்மைத்தன்மை தான் நான். கவலையே பட வேண்டாம், நீ எப்பொழுதெல்லாம் அழைக்கின்றாரோ, நீ எப்பொழுதெல்லாம் கூப்பிடுகின்றாயோ, நான் வந்து உனக்கு தரிசனம் தருகின்றேன் என்று கூறி மகிழ்கின்றான். இதுதான் மாயை. என்னுடைய இந்த மாயையினுடைய வடிவம் என் அன்னை பராசக்தி. நாம் எல்லாம் நினைக்கின்றோம் கடவுளுக்கு, அதனாலதான் தாயுமானவர்னு சொல்லுவாங்க. என் தந்தை சிவபெருமானை பார்க்கும் பொழுது பிரசவ வலியால் துடித்த ஒரு பெண்ணுக்கு, இக்கரையில் துடித்த பெண்ணுக்கு அக்கறையில் இருந்தவர் ஓடி வந்து அருள் புரிகின்றார். ஒரு பெண்மையின் வடிவம் எடுத்து ஒரு அந்த குழந்தைக்கு பிரசவம் பார்த்து ஒரு உயிரை இந்த பூமிக்கு தர உதவுகின்றார். அப்படிப்பட்ட இறைவன் தாயாக தந்தையாக இருந்தாலும் கூட என் இதயத்தில் தோன்றுவது இந்த மாயா, இந்த விஷ்ணு மாயா. நம்ம எப்பெல்லாம் நமக்கெல்லாம் துன்பம் வருகின்றதோ, துயரம் வருகின்றதோ, ஒரு பாசம் நமக்கெல்லாம் யாருமே காட்ட மாட்டாங்க. இந்த காலத்தில் பிள்ளை தந்தையிடமோ, தந்தை பிள்ளையிடமோ, கணவன் மனைவியிடமோ, மணவன் கணவியிடமோ, இந்த உறவினர்கள் மத்தியில் பாசம் குறையும் பொழுது, பாசம் கிடைக்காமல் தவித்து இருக்கும் பொழுது, ஒரு நல்ல உறவு அமையாமல் இருக்கும் பொழுது, நல்ல உறவு சிதைந்து போகும் பொழுது, ஒரு ஏமாற்றம் கலக்கும் பொழுது, நாம் இந்த விஷ்ணு மாயாவை மனதார நினைத்தாலே போதும், கண்களில் வருகின்ற கண்ணீரை துடைக்கின்ற ஒரு அற்புதமான சக்தி இந்த விஷ்ணு மாயா. இந்த விஷ்ணு மாயாவுடைய வழிபாடாக தான் லலிதா சகஸ்ரநாமத்திலேயே வரும். அந்த 1000 நாமக்கள் ஒரு நாமம் தான் விஷ்ணு மாயா என்று ஒரு வருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். மந்திரம் வேண்டாம், தந்திரம் வேண்டாம், எந்தவித பூஜை புனஸ்காரங்கள் வேண்டாம். அம்மா என்று ஒரு முறை தினமும் கண்களை மூடி அம்மா என்று மனதார என் தாய் விஷ்ணு மாயாவை அழைப்போமானால் அழைத்த குரலுக்கு ஓடி வருகின்ற ஒரு அற்புதமான சக்தி தான் விஷ்ணு மாயா.